ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரவா லட்டு செய்வதற்கான சூப்பரான டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதலாவது டிப்ஸ் என்னென்னா, ரவா லட்டுக்கு ரவையை வறுக்கிற பதம் ரொம்ப முக்கியங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சு மிதமான தீயில் ரவையை நன்கு வறுக்க வேண்டும். இது ரவா லட்டுக்கு மிகுந்த சுவையை தரும். ரவா லட்டு செய்யும் போது சர்க்கரையை அரைத்து சேர்ப்பது ரவா லட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுக்கு உதவுங்க. ரவா லட்டுக்கு நெய் அதிகமாகவோ குறைவாகவோ சேர்க்காமல் ரவையின் ஈரப்பதத்துக்கேற்ப தேவையான அளவு நெய் சேர்ப்பது அதனுடைய கெட்டியான தன்மைக்கும் சுவைக்கும் காரணமாகவே இருக்கும்னு சொல்லலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, ரவை கலவை கைப்பொறுக்கும் சூட்டில் இருக்கும்போதே லட்டுகளாக பிடிக்கவும். இது லட்டுகள் உடையாமல் இருப்பதற்கும் கெட்டியான தன்மையுடன் இருப்பதற்கும் உதவும். ரவை கலவைக்கு தேவையான பால் அல்லது தண்ணீரும் சேர்த்து சரியான பதத்தில் லட்டுகளாக பிடிக்கவும். ஏலக்காய் தூள் சேர்த்தா இதில் நல்ல மணத்தையும் கொடுக்கும். கடைசி டிப்ஸ் என்னென்னா, ரவையை கருக விடாமல் பொன்னிறமாக வறுப்பது மிகவும் அவசியம். அது போலவே லட்டுகளும் உடையாமல் உதிராமல் பிடிப்பதும் ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த லட்டுகளை காற்று புகாத டப்பாவில் போட்டு சேமித்து வைப்பதும் அதனுடைய மிருதுவான தன்மையை பாதுகாக்க உதவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.